மக்களை அரசாங்கங்கள் எவ்வாறு அடிமைகளாக வைத்திருக்கின்றன தெரியுமா? ஒன்று, பயம் காட்டி ஆட்சி, அதாவது பாதுகாப்பு, போர், சட்டம் என்ற பெயரில் பயத்தை உருவாக்குதல். இரண்டு, கல்வியை முழுமையாக்காதது, அதாவது கேள்வி கேட்காத கல்வி முறை. மூன்றாவது, மீடியா கட்டுப்பாடு. சோ உண்மை மறைத்து தேவையான செய்தி மட்டும் வெளியிடல். நான்காவது, மத இன பிளவு, அதற்கு ஒன்றுபடாமல் இருக்க பிரிவினை செய்தல். ஐந்து, அதிக வரிமுறை, ஆகவே வேலை செய்தாலும் சேமிக்க முடியாத நிலை. ஆறு, கடன் அடிமைத்தனம், ஆகவே இஎம்ஐ லோன் மூலம் வாழ்நாள் கட்டுப்பாடு. ஏழு, வேலை பாதுகாப்பு பயம், அதாவது வேலை போனால் வாழ்க்கை போகும் என்ற அச்சம். எட்டு, பொழுதுபோக்கு மூலம் கவனம் திருப்பல், சீரியல், சர்ச்சை, விளையாட்டு. ஒன்பது, சட்டங்களை சிக்கலாக்குதல், பொதுமக்கள் புரியாத அளவுக்கு பண்ணுதல். பத்து, சலுகைகள் மூலம் அடிமை, அதாவது மானிய உதவி கொடுத்து எதிர்ப்பு இல்லாமல் செய்தல். அடுத்தது வாக்குறுதி அரசியல், தேர்தல் மட்டும் நினைவு இருக்கும். அடுத்தது டிஜிட்டல் கண்காணிப்பு, பிரைவசி இல்லாத வாழ்க்கை. அடுத்தது சுயதொழில் தடைகள், பெரிய நிறுவனங்களுக்கு ஆதரவு. அடுத்தது எதிர்ப்பு குரல் அடக்குதல், கேள்வி கேட்டால் தேச விரோதம். இறுதியாக நீ ஒன்றும் செய்ய முடியாது என்ற மனநிலை, நம்பிக்கை இழக்கச் செய்தல். இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிய எமது சேனலை லைக், சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிருங்கள்.